ஹலோ அண்ணே, எங்க இருக்கீங்க?
என்னடா விக்னேஷ்? சொல்றா, கடையில் தானே இருக்கேன். என்னடா சோகமா பேசுற?
நானும் அந்த பொண்ணும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்லண்ணே.
ஆமாண்டா, ஏதோ ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டு சொன்னேன். இப்ப என்னடா பிரச்சனை?
கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டோனே.
பாருடா, ஐயாவுக்கு கல்யாணம் பண்ற ஆசை வந்துருச்சா? நானே தான் நீ கல்டி ஹோட்டல்ல போற மாதிரி நினைச்சேன்.
அண்ணே சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேனே, விளையாட்டுத்தனம் பண்ணாதானே. நிஜமாவே கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேனே.
என்னடா கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதுதானே?
ஆனா அவங்க வீட்டுல தானே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விட மாட்டேன்னு.
ஏன் அந்த பொண்ணு வீட்டுல ஏதாவது பிரச்சனையா, உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனையா?
எங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லைண்ணே, அவளும் வரேன்னு சொல்லிட்டா. ஆனா அவங்க வீட்டுல தானே பிரச்சனை பண்றாங்க.
சரி, இப்ப என்ன வேணாலும் சொல்லு.
நைட்டோட நைட்டா தூக்குறோனே அவளை.
அப்படியே சொல்ற.
நீ எங்க இருந்தாலும் சீக்கிரம் வானே.
இந்த பையன், இந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன், நைட்டு நைட்டை தூக்குறோம், நீ தைரியம் மாதிரி அண்ணன் வர. என்ன தூக்கிடலான்றான்? எவனை கூப்பிடலாம்? பாண்டிக்கு ஃபோன் பண்ணிடலாம். ஹலோ பாண்டி,
ஏய் மாப்பிள, யாரும் ஃப்ரெண்டு யாரோட லவ் பண்ணிட்டு இருக்கான்?
வாடா பாண்டி வா. அதான்டா என் ஃப்ரெண்டு வண்டி விட்டா வலையா இருக்கான்ல விக்னேஷ்.
அவன் லவ் பண்றானா?
டேய், அவன் லவ் பண்ண நீ ஏன்டா இப்படி ஃபீல் பண்ற?
ஏன்னா எனக்கு எதுவும் அமைய மாட்டேங்குது, நான் யார்கிட்ட போய் சொல்றது?
எப்படிடா அமையும்?
ஏன்டா என்ன அப்படி பாக்குற?
அவன் கலையா இருக்கான்டா. சரி அதெல்லாம் விடு. இப்ப அவன் ரைட்டோ ரைட்டோ தூக்கணுமா?
என்ன கொடுமை சரவணன்.
எதுக்கு கவலைப்படுற?
கவலைப்படாம அப்ப என்னப்பா பண்றது?
டேய், இப்ப வண்டி விட்டாங்களே, எனக்கு பொண்ணு தூக்க போறோம்ல?
ஆமா.
கையோட அக்காவும் தங்கச்சி இந்த கையில தூக்கிடுவோம், காலைல மீதி தாலி கட்டி வேலை முடிச்சிடலாம்.
மாப்பிள,
எங்க
என் வாழ்க்கையில மறக்க முடியாது மாப்பிள.
மறக்கவே மாட்டோம் இந்த சம்பவத்தை. வாடா நைட்டு நைட்டை தூக்குறோம்.
போய் போறோம், இந்த பொண்ணை தூக்குறோம்.
வா.
ஐயோ, 3 வருஷமா லவ் பண்ணனே, அவ கிடப்பாளா கிடைக்க மாட்டாளுன்னு தெரியலையே. சும்மா வர்றேன்னு சொன்னவங்கள காமே. அவள் வருவாளா, அவள் வருவாளா, என் கைக்கு சிக்குவாளா, சிக்க மாட்டாளா, எனக்கு கிடப்பாளா கிடைக்க மாட்டாளா, புடுங்கிட்டு போயிட்டாளே எங்கு போனாலோ.
டேய், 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 டேய். ஏன்டா அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற?
வாங்கண்ணே, பைத்தியம் முடிஞ்சு போச்சுண்ணே.
டேய் டேய், ஒண்ணும் பிரச்சனை இல்லடா. இவன் தானே என் பாண்டி, என்
வாங்கண்ணே,
நான் இருக்கேன் தம்பி, என்ன பாத்துக்கலாம்.
நண்பன். இவன் தான் லவ் பண்றான், நீங்க நைட்டு தூக்குறோம்.
தூக்குறோண்ணே, தூக்குறோம்.
சரி, உண்மையை லவ் பண்ணலாம் உன்னைய?
உண்மையா லவ் பண்றானே, சத்தியமா கூப்பிட்டா வருவானே, எங்க கூப்பிட்டாலும் வருவா.
சத்தியமா கூப்பிட்டு வருவல? பிரச்சனை கூடாது. அப்ப கூப்பிட்டு தூக்கிட்டு பிறகு நான் எனக்கு பிடிக்கல அப்படிலாம் சொல்லிடக்கூடாது.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன், உங்களுக்கே பிடிக்கும் பாருங்க அந்த டயத்துல.
சரி, ஃபீல் பண்ணாத, தூக்குறோம் சரியா?
சரிங்க.
சரி, உன் லவருக்கு அக்கா தங்கச்சி யாராவது இருக்காங்க?
நோ, யாருன்னா அந்த ஆளு? நானே ஆளு கடப்பால கிடைக்க மாட்டாலும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல வந்து அக்கா தங்கச்சி இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
டேய், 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 கம்முனு இருடா, ஒரு பக்கம். டேய் விண்டாச்சு, போடா போடா போ.
வாங்க போவோம்.
சரி,
அவங்க அப்பா அம்மா பிரச்சனை சொல்லிட்டா?
கிடையாதுண்ணே.
வேற என்ன?
இது அவன் அண்ணன் பிரச்சனை சொல்றான், நசுக்கு நசுக்கு வெட்டி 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 போட்டு போடுறான்.
கிடையாதுண்ணே.
சரி, அவங்க சொந்தக்காரங்க பிரச்சனை பண்றாங்களா?
எதுவுமே கிடையாதுண்ணே.
அப்ப வேற எவன்டா பிரச்சனை பண்றது சொல்றா.
அந்த பொண்ணை வேற ஏதாவது லவ் பண்றாங்களாடா?
இல்லண்ணே.
சொல்டா, யாரா இருந்தாலும் வெட்டி கூறு போட்டுற.
என்னடா அவன் சொல்ல மாட்டேங்கிறான்?
வேற என்ன பிரச்சனை இருக்குங்க மாப்பிள?
என்ன பிரச்சனை சொன்னாதானே அதுக்கு வந்து நான் சொல்யூஷன் பண்ண முடியும். சொல்றா, யாரா பிரச்சனை பண்றா?
யாரும் தயவு செஞ்சு சொல்லுடா.
அண்ணே, நீ நினைக்கிற மாதிரி வேற யாரும் பிரச்சனை பண்ணலானே.
வேற எவன்டா?
அது அவன் வீட்டுக்காரன் நேத்து தான் பாரின்ல இருந்து வந்தானாமா.
ఇది ఏంట్రా అయితే?
அவன் தானே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், அவளை வீட்டுல இருந்து விட மாட்டான். அண்ணே, அந்த பொண்ணை எனக்கு சேர்த்து வைங்கண்ணே.
யாரும் சேர்த்து வைக்கணும்பா?
என் ஆளு.
வாளு.
ஆமாண்ணே.
அது வாளுடா, வேற ஒருத்தன் பொண்டாட்டி.
அடுத்த பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னை கூப்பிட்டியா?
மாப்பிள, அவன் அத்தம் பொண்டாட்டி லவ் பண்ணான்னு எனக்கு தெரியல மாப்பிள.
அத கூட மன்னிச்சிட வேண்டாம். அவன் லவ் பண்ற பொண்ணுக்கு அக்காவ தங்கச்சி இருக்கு, அது எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னியாடா. அதை தாண்டா மன்னிக்கவே முடியல.
உனக்கு ஏதோ சைடு கேப்பு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பார்த்தேன்.
அப்படியே போயிரு பரதேசி. இன்னொரு பொண்ணு தூக்குறதுக்கும் ஏதோ கால் பண்ண வகுந்துருவாங்க இருந்து.
டேய் டேய், என்னடா பண்ற?
ரொம்ப ஃபீல் பண்றேன்னு.